சிவகங்கை மாவட்டத்தை பசுமை மாவட்டமாக உருவாக்கிட வேண்டும் என்ற அடிப்படையில் மாவட்டம் முழுவதும் மரக்கன்றுகள் நடுவதற்கு திட்டமிடப்பட்டு அதன் அடிப்படையில் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் 5000 மரக்கன்றுகள் நடும்பணி துவக்கி வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக இம்மாவட்டம் மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் திருப்புவனம் நரிக்குடி விலக்கு அருகில் உள்ள பகுதிகளில் இப்பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 5000 மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. இதேபோன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தேசிய நெடுஞ்சாலைகள், மாநில சாலைகள், கிராம சாலைகள் என அனைத்து பகுதிகளிலும் மரக்கன்றுகள் நடும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. மேலும் நடப்படும் மரக்கன்றுகளை சம்பந்தப்பட்ட துறையினரால் கண்காணிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர்நிலை ஆதாரங்களை பாதுகாத்திடும் வகையிலும் பழமை வாய்ந்த சிறப்புகளில் ஒன்றான பனை மரங்கள் மாவட்டத்தில் கண்மாய்கள், ஏரிகள், குளங்கள் போன்ற பகுதிகளின் கரையோரங்களிலும் மற்றும் சாலையோரங்களிலும் பனை விதைகள் நடவு செய்யப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இம்மாவட்டத்தில் உள்ள 12 ஊராட்சி ஒன்றியங்களுக்குட்பட்ட 445 கிராம ஊராட்சிகளிலும் இப்பணி தொடங்கப்பட்டுள்ளது. சிவகங்கையில் உலக மாற்றுத்திறனாளிகள் 2025 முன்னிட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளை ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். சமூகத்தில் மற்றவர்களுக்கு இணையாக இவர்களும் திகழ்ந்திடும் வகையிலும் அவர்களை போற்றிடும் வகையிலும் மேலும் அவர்கள் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பிறரை சார்ந்திருக்காமல் தன்சார்பு நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகவும் அரசு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இம்மாவட்டத்தில் கல்லூரி பயிலும் மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் மாவட்ட அளவில் சிறப்பு கல்விக்கடன் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் காளையார்கோவிலில் நடைபெற்ற இம்முகாமின் வாயிலாக 26 மாணவர்களுக்கு 1,56,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கல்வி கடனுதவிக்கான ஆணைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் இம்முகாம் நடத்தப்பட்டு அதன் வாயிலாக உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இம்முகாம்களில் கலந்து கொண்ட மாணவர்களிடம் ஆட்சித்தலைவர் கலந்துரையாடிய போது பொது வினாக்கள் கேட்டு சரியான விடையளித்த மாணவ மாணவிகளை பாராட்டி பொன்னாடை அணிவித்து வாழ்த்து கூறியது மாணவர்களிடையே உத்வேகத்தினை ஏற்படுத்தியது. இம்மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள வேட்டங்குடிப்பட்டி பறவைகள் சரணாலய பகுதிகளான பெரிய கொள்ளுக்குடிப்பட்டி, சின்ன கொள்ளுக்குடிப்பட்டி, வேட்டங்குடிப்பட்டி கிராம மக்கள் கடந்த 53 ஆண்டுகளாக இங்கு வந்து செல்லும் பறவை இனங்களுக்காக தீபாவளி அன்று பட்டாசு வெடிக்காமல் இனிப்புகளை மட்டும் வழங்கி தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். இவர்களை பாராட்டும் விதமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி வனத்துறை அலுவலர்களுடன் இப்பகுதியில் உள்ள 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நேரில் சென்று இனிப்புகளை வழங்கி பாராட்டினார். இப்பகுதியில் உள்ள 3 கண்மாய்களில் 38.4 ஏக்கர் பரப்பளவில் இப்பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஆஸ்திரேலியா, சைபீரியா, நைஜீரியா, ஐரோப்பா, ஆசியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 3500க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இனப்பெருக்கத்திற்காக இக்காலத்தில் வந்து செல்கின்றன. மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறையின் சார்பில் போதைப்பொருள் எதிர்ப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் வான் சாகச நிகழ்ச்சி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆட்சித்தலைவரால் துவக்கி வைக்கப்பட்டது. மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்ட பாராசூட்டில் பறந்து சென்று விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர்.